எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் 16/3/2025 வாரம் ராசி பலன் ரிஷபம். ரிஷபம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சூரியன், ராகு, புதன் ஆகிய கிரகங்களுடன் இணைகின்றன. ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி, அதே போல் 5ஆம் இடத்துல கேது, உங்களுடைய ராசியில் குரு, சந்திரன் 5ஆம் இடத்துல. அந்த வகையில் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் வேலை அமைப்புகளில் உங்களுடைய மேலதிகாரியினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பீங்க. அவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்துங்க. லாபகரமான விஷயங்கள்லாம் நடக்கும். மூத்தவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் லாபகரமான செய்திகள் உண்டாகும். வெளிதூரத்தில் வசிப்பவர்களுக்கு தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. சனி சூரியன் இணைவு பெற்றதுனால வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில், தொழில் செய்யும் இடங்களில் இது போன்ற அமைப்புகள்லாம் சில தவறான முடிவுகள் உங்களுக்கு சாதகமற்ற பலனை கடந்த வாரத்தில் கொடுத்துருக்கும். சனி சூரியன் இந்த வாரத்தில் இணைவு, சூரியன் மீனத்திலையும் சனி கும்பத்திலையும் இருக்கிறதுனால, சனியை விட்டு சூரியன் விலகிறதுனால ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உண்டாக போகிறது. அதே போல் தொழில் அமைப்புகள் இப்போது அஸ்தங்க அமைப்பில் சனி இருந்தார். தொழில் அமைப்புகள்லாம் இந்த வாரத்தில் நல்லாவே இருக்கும். அதே போல் இந்த வாரத்தினுடைய சந்திராஷ்டம நாட்கள்னால் 23, 24, 25 ஆகிய தேதிகளில் இங்கே சந்திராஷ்டம நாட்களாக வருது. இருந்தாலும் குரு பலமாக இருக்கார். பரிவர்த்தனை மூலயமாக அங்கே சுக்கிரன் குரு பரிவர்த்தனை லாபஸ்தானத்துடன் இருப்பதனால ஒரு சிறிய அளவு பாதிப்புகள் இருக்கும். வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை, நீண்ட தூர பயணங்களில், வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். மாணவ மாணவர்களுக்கும் கடந்த வாரம் இருந்த படிப்பில் இருக்கக்கூடிய சுமைகள், ஞாபக மருதி, இந்த விஷயங்கள்லாம் இப்போது விலகி நல்ல அமைப்பை தரும். அதே போல் இந்த வாரத்தின் குறிப்பாக இங்கே 3 கூடிய சந்திரன் 21, 22, 23 ஆகிய தேதிகளில் நீச்ச அமைப்பு பெறுவார். குருவின் பார்வை இருக்கிறது. புதிய முயற்சிகள் எடுக்கும் விஷயம், இளையவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.